அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
இருக்கும் அங்காள பரமேஸ்வரியும் இட்டபுரம் வரக்கூடிய சுடுகாட்டில் வீட்டிற்கு என் காளிதேவி புறப்பட்டு ஆத்தா கண்ணனும் கருமாரியும் சமயபுரத்தாலும் இந்த மாகாளி குடியில மூணு கையோட வீட்டிற்கும் காளிதேவியும் வேதாளமும் முன்ன நின்று இந்த உறையூர் உஜ்ஜயினி மாகாளியும் குடவட்டி காளியும் கூட நின்று இந்த குருமாயம்மா கூட வரப்பட்டு இந்த கோடையை வெட்டி எல்லையில இந்த காளியும் கருப்பனும் இந்த மதுரை வீரனும் இந்த முருவரத்தடி முத்தலாயி முன்ன நின்று அம்மா தாயே ஆயிரம் கண்ணுடையவளை இருக்கக்கூடிய மாதிரி நீ வரப்பட்டு அந்த சுந்தர மகாலிங்கமூர்த்தி சந்திர மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சந்திர மகாதேவி முன்ன அந்த பிளாவடி கருப்பும் ஆண்டாளம்மா கூட வரப்பட இந்த மெய்யான தெய்வம் இந்த போடிநாயக்கர் மந்தை விட்டு இந்த குரங்கணி எல்லை விட்டு கண்ணகி தெய்வமும் கீழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா இந்த ஏழு வரப்பட்டு இந்த மதுரையில என் அன்னையும் தந்தையுமா இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமாளும் இந்த ரத்னேஸ்வர பெருமாளும் சுருமார்களை தாயாரும் பதினெட்டாம் படி பொன்னும் திரும்பாயி கருப்பண்ண சுவாமி வைரப்பெருமாளை கோடகி தாத்தா என் கடம்பரையா ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவி அத்தனை எழுதுவிடச் செய்து ஐயா என் தலவளப் பெருமானும் தாந்தரை பெருமானும் இந்த கோடந்தூர் ராஜலிங்கமூர்த்தினை கூட வரப்பட்டு ஐயா என் மணப்பாறை நல்லாண்டவா இந்த ஏழு கருப்பண்ண சுவாமியும் மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வமும் பரிகார சுவாமியும் பேச்சியம்மா தாயே என் லாட தன்னாசி தாடிக்காரா சத்தனாக எழுந்திருத்து இந்த மகாமுனி வீரப்பூர் இளைஞர் மகாமுனி தூண்டில் கருப்பா இடும்பா வன்னி வானாடு சந்தனத்திர வரப்பட்டு இந்த இருபத்தொரு பந்தி அறுபத்தாறு தெய்வத்தில் அஞ்சு மகாமுனி முன்னன்னு இந்த பட்டவேம் பாப்பாத்தியும் இந்த முருகப்பெருமானும் ஏழு கன்னிமார் தெய்வனும் காலாளனும் கூட நன்னு உத்தம பத்தனி ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் புறப்பட என் பழந்திருச்சோல முருகா பழமல முருகா பழனிமல முருகா திருச்செந்தூர் முருகா திருத்தணி முருகா சுவாமிமல முருகா ஐயா என் பழமல முருகா பவித்திரமல முருகா அரகரா அரகரா நடத்தடா மொட்டையாண்டி செத்த நேரம் வள்ளி தெய்வானை மலராணி முன்ன நின்று ஐயா என் அழகு வழக்கல்லா அறிவாவிந்தா மாயக்கல்லா அழகு விட்டு எழுதிடா செத்த நேரம் ஹரிராமாணி புறப்பட இந்த கரூர் எல்லை விட்டு கருமாரி வரப்பட்டு இந்த மன்னாரி எல்லையில தாயே நீ மகமாயி வரப்பட இந்த வல்லாச்சி எல்லை விட்டு மாசாணியமும் புறப்பட்டு அஞ்சு தரலாகும் சர்ப்பத்தில் தாயே புத்தல அம்மா புத்தல விட்டு சக்தி முற்று மாறடி முன்ன நின்று அந்த செக்கடி கருப்பையா, இந்த குஞ்சங்காட்டு கருப்பையா, முதல மரத்தோட என் பட்டி முடி முண்டி முடி அந்த வீரப்பூர் மகாமுனி கட்டள முனியப்பா தலாண்டி வட்டி முனியப்பா கலைக்காடு முனியப்பா வெத்தகாடு முனியப்பா கூட வரப்பட்டு வையம்பட்டி எல்லையில தாயே இந்த கிணற்றுல கரகம்பாளச்சு வேப்ப மரத்துல அஞ்சு நாள் சர்ப்பத்தோடு குடியிருப்பவளை என் காலினி புறப்பட்டு காலினி புறப்பட்டு தாயே காலனி புறப்பட்டு கண் திறந்து பாரம்மா. மயானத்தை விட்டு எழுதுடா நேரம் எங்கடா பூசை வச்சு எங்கடா நடத்துற யாரடா வேணும்? எப்பா வந்ததுல காமாட்சி பெரியசாமியும் மதுரை வீரனும் இந்த காதோட முடிச்சு கும்பிடக்கூடிய பாப்பாத்தி தெய்வமும் உள்ள வந்திருக்குதப்பா.
சொல்லுப்பா. காமாட்சி தெய்வம் கும்பிட்றவங்க யாராச்சும் வந்திருக்கீங்களா?
காமாட்சி தெய்வம் கும்பிட்றவங்க யாரும் வந்திருக்கீங்களா?
அப்பா காமாட்சி பெரியசாமி
குலதெய்வம்
மதுரை வீரன் சாமி கும்பிட்றவங்க, காமாட்சி தெய்வம் மதுரை வீரன்.
கும்பிட்றீங்களா? வாங்க, முன்னாடி நில்லுங்க.
அப்பா கருப்பன் கட்டுகளை காணத்துச்சு பார்த்தனப்பா.
பிள்ளைங்களை கொஞ்சம் சத்தமாக போங்க.
என்னப்பா மாண்டு முடிஞ்சவங்க உன் கட்டுமலை வந்து சேராம என்னப்பா மயானத்தில் படுத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் கஷ்டங்களை காமிச்சு என்னப்பா கெட்ட கெட்ட கனவை ஊட்டி வராங்கப்பா. என்னப்பா இது தெய்வம் செஞ்ச வேலையா மனுஷன் செஞ்ச வேலையான்னு மதியமயங்கி கிடக்குற. என்னப்பா கஷ்டத்து மேலே கஷ்டம், இன்னைக்கு கடன் கட்ட முடியல. என்னப்பா இருக்கலாமா பிறக்கலாமா தொழில் நடக்க மாட்டேன்னு கேட்டு வந்தேன். என்னப்பா
ஆ
அப்பா இது seivinai இல்லை, pilli sooniyam இல்லை. என்னப்பா தெய்வம் seivinai இல்லை, pilli sooniyam இல்லை அப்பா.
ம்
தெய்வம் கூட நின்று காப்பாற்றி வரேன், கவலைப்பட வேணாமப்பா. ஆதியில் என்னப்பா வச்சது தெய்வத்துக்குன்னு ஒரு சட்டம், மணி எடுத்து பூஜை பண்ணது வாட்டங்காலத்தில்.
ம் ம் ம்
என்னப்பா இன்னைக்கு அது பூஜை பண்ண முடியாம படுத்து போய் கிடக்குதப்பா. சரியாப்பா?
அது எங்கே இருக்குன்னு தெரியல, இப்போ குலதெய்வம்.
அப்பா இருந்தது ஒரு தேசம் தென் தேசம். என்னப்பா பொழைக்க வந்தது வேற இடத்துல.
ம் ம்
என்னப்பா சுடலமாட முறப்பட்டா
சரி.
எண்ணி பதினஞ்சு நாளைக்குள்ள என்னப்பா கனவுல வந்து நான் எந்த இடம் வந்தேன்னு சொல்லி எழுப்பி உன்னை கூட்டி போறேனப்பா.
ஆ ம் சொல்லிட்டு நான் உடனே போகிறேன், உடனே போகிறேன் நான் சொல்லுங்க.
ஆ எழுப்பி நான் கூட்டி போறேனப்பா. என்னை யாராலையும் கட்ட முடியாதப்பா, கவலைப்படாத. தொழில நஷ்டம்னு கண்டறிஞ்சு கவலைப்படுற
தொழில் நல்லது இல்லையா? தொழில் தொழில் ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு.
தரப்பா சொல்லி வாரேன். இன்னும் முன்ன என்ன முன்னாத்தி கூட்டு வரேனப்பா.
உடம்பு வேறு ரொம்ப சி இதாக இருக்குது, வீக்காக இருக்குது.
அப்பா பட்டவங்க செத்தவங்க தெய்வமாக வரலன்னு சொல்லி கணக்குது கஷ்டம்னு சொல்லி வந்தேன். என்னப்பா கணக்கு எப்படிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கப்பா.
ம்
தெய்வத்தால் குறையில்லை, தெய்வம் இருந்த நான் இருந்தனால தான் உன்னை அழைச்சிடடா வாடன்னு சொல்லி என் பிள்ளைன்னு சொல்லி.
ம்
சரியாப்பா? இன்னும் நீதிக்கு வரேன், காப்பாற்றி தரேன், கவலைப்படாத.
சரி
இது முக்கால சத்தியமாப்பா.
சரி சரி.
வேற என்னதான் கேட்டுக்கப்பா உனக்கு.
வேறு என்ன? இல்லை இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. என் பிள்ளைக்கு ஒரு பிள்ளை வேணும்.
அப்பா அது உள்ள வரட்டு கொடுக்க.
ம்.
மாதாயி போட்டது ஒரு வேஷம், வந்தது ஒரு வேஷம், பல வேஷக்காரடி நீ மகா காளினி, பல வேஷக்காரியடி. பெத்தது உள்ள கூப்பிட்ட லட்சம் தாயே, கூப்பிட்ட சொல்லு. அம்மானு கூப்பிட்டா ஆத்தா, அம்மானு கூப்பிட்டா அதால வாழத்திலிருந்து புறப்படக்கூடிய பெத்தோடி நீ காளி. நான் உன்னை கூப்பிட்டடி உள்ள நாளத்தினடி காதிய கலையா சாலையே சமயவரத்தாலே அம்மா. அந்த தேக்கமலை எம்பெருமானும் ஐயா, தேக்கமலை எம்பெருமானும் இந்த வையம்பட்டி வீதியில எம் மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மி அம்மா நீ புறப்பட. அந்த சிங்கம்பட்டி கருப்பையா, வந்தவழி கருப்பையா, வண்டித்திர கருப்பையா, ஐயா என் குருதேவா தேக்கமலை என் பாட்டனும் முப்பாட்டனும் தாத்தனும் என் கூட இருக்கிற சித்த புனையா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.